இந்தியாவிலேயே மிகவும் திறமையான ஒரு நடிகையாக விளங்கிய Sridevi அவர்கள் மறைந்து விட்டார்கள். அதற்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிக்கும் பொருட்டு உங்கள் முன்னால் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறேன். அவருடைய அதிகமான படங்களுக்கு நான் இசையமைத்திருக்கிறேன் என்பதும் கூட ஒரு விஷயமாகும். அதிகமான படங்களுக்கு இசையமைத்திருந்தாலும் அவரோடு பழகி பல சந்தர்ப்பங்களில் பல விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லாத ஒரு நிலையில் நான் இருக்கிறேன். ஒரே ஒரு முறை மூன்றாம் பிறை படத்தில் ஒரு பாடல் பதிவிற்காக அவரும் kamal haasan உம் சேர்ந்து அந்த பாடலிலே வசனங்கள் பேச வேண்டியிருந்ததனால் அவர்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தார்கள். Sridevi அவர்களை முன்பேயே எனக்கு அவர் குழந்தை நட்சத்திரமாக இருந்த நேரத்திலிருந்தே எனக்கு தெரியும் என்றாலும் கூட, அன்று அவருடைய திறமை, அதாவது எனக்கு பாடலிலே எப்படி வசனம் வர வேண்டும், எப்படி அந்த தாளத்தோடு சேர்ந்து அதை சொல்ல வேண்டும் என்பதில் இரண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு kamal சார் அவர்களும் Sridevi அவர்களும் அவர்கள் நான் சொல்ல சொல்ல பாலு மகேந்திரா சார் வந்து அவங்களுக்கு பேச வேண்டிய வசனங்களை சொல்ல அதை கொண்டு வந்து பாடலிலே இணைத்து இணைத்து இருவரும் பங்கெடுத்து அந்த பணிபுரிந்த அந்த பாடல் பதிவை நிகழ்த்திய அந்த தருணங்கள் என்னால் மறக்க முடியாத நிகழ்ச்சியாகும். Sridevi யை குழந்தை நட்சத்திரத்திலிருந்து எனக்கு தெரியும் என்று சொன்னது இந்த நிகழ்ச்சி நான் எங்குமே சொல்லாத ஒரு விஷயம். நான் கிட்டார், காம்போ ஆர்கன் என்று எலக்ட்ரானிக் கருவிகள் என்று பல இசையமைப்பாளர்களிடம் வாசித்து கொண்டிருந்த நேரத்திலே ஜி.கே. வெங்கடேஷ் அவர்களிடம் உதவியாளனாக நான் பணிபுரிந்து கொண்டிருந்த நேரத்திலே வாகினி ஸ்டுடியோவிலே இன்றைக்கு நீங்கள் பார்க்கிறீர்களே இந்த மால் எல்லாம் வந்திருக்கிறதல்லவா, அந்த இடத்திலே இருந்த எத்தனையோ ஸ்டுடியோக்களில் விஜயா 6 என்ற ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர் இருந்தது. அதிலே நாங்கள் அடிக்கடி கன்னட படங்களுக்கும் தெலுங்கு படங்களுக்கும் பாடல் பதிவுகளுக்காக இசை அமைப்பதற்காக ஜி.கே. வெங்கடேஷ் அவர்களுடன் அந்த ஸ்டுடியோவில் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிற நேரத்தில், ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இரண்டு குழந்தை நட்சத்திரங்கள் அந்த பக்கமாக வந்தது. அல்லது எங்களுக்கு ஒரு பிரேக் இருக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் ஷூட்டிங் நடக்கக்கூடிய ஃப்ளோர்களுக்கு சென்று வேடிக்கை பார்த்து வருவது வழக்கம். அந்த மாதிரியான ஒரு நேரத்திலே லவகுசா என்ற ஒரு படம் எடுத்து கொண்டிருந்தார்கள். அதிலே லவகுசாவாக அதில் ஒரு குழந்தையாக Sridevi என்ற குழந்தை நட்சத்திரம் நடித்து கொண்டிருந்தது. அப்பொழுது அவருடைய பெயர் வந்து சினிமா துறையிலேயே மிகவும் பிரபலமாகி இருந்தது. Sridevi Sridevi என்று அந்த செட்டு பக்கம் போனால் அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தை நட்சத்திரத்திலிருந்து அவருடைய திறமையை எல்லோரும் அறிவார்கள். மிகவும் திறமையான நடிகை. எந்த பாத்திரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அதனோடு ஒன்றி மிகவும் அவர் நடித்த படங்களெல்லாம் மிகவும் உயர்தரமான கலை அம்சங்களை அவருடைய நடிப்பு திறமையை பல விதங்களில் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். பல விதங்களில் பாலச்சந்தர் சார் அவரிடம் இருந்த திறமைகளை எல்லாம் எப்படி வெளியில் கொண்டு வந்தாரோ, பாலு மகேந்திரா சார் அவரிடம் இருந்த திறமைகளை எல்லாம் எப்படி வெளியில் கொண்டு வந்தாரோ, அங்கே இல்லாமல் இங்கே ஒன்றும் வராது. உள்ளே இருந்தால்தான் டைரக்டர்கள் அதை புரிந்து கொண்டு அதை எடுக்க எடுக்க சுரக்கின்ற ஊற்றைப் போல உண்மையான கலைஞர்களுக்கு எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கும் என்பதற்கு Sridevi ஒரு உதாரணமாவார். அவருடைய மறைவு சினிமா உலகத்திற்கு ஒரு இழப்பு என்று சொல்லலாம்.